பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த தமிழ் மண்ணில் கணியன் பூங்குன்றன் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறான் உங்களுக்காக. எல்லா வகையிலும் உன்னை விட பெரியவன் என்பதற்காக அவனை அண்ணாந்து பார்க்காதே, அவனை போற்றி பரவசத்தோடு பல்லாண்டு பாடாதே. உன்னிலும் தாழ்ந்தவன் என்பதற்காக அவனை கேவலமாக புறம் தள்ளாதே. அனைவரையும் சமமாக பார்த்து பழகு என்று சொன்ன மண்தானே இது. எனவே எதற்காக இப்படி நீங்கள் போய் நிற்கிறீர்கள்? இந்த அசம்பாவிதம் எத்தனையோ இடங்களில் நடந்திருக்க வேண்டும். புரிகிறதா? அது திருச்சியில் நடந்திருக்க வாய்ப்புண்டு, நாகப்பட்டினத்தில் நடக்க நடந்திருக்க வாய்ப்புண்டு, திருவாரூரில் நடந்திருக்க வாய்ப்புண்டு, அதே போன்று இந்த நாமக்கல்லில் நடந்திருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.